தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்கள் படகு, உங்கள் படகாகிய வாழ்க்கை, இவைகளிலே நாம் இன்று சொகுசாய் ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வாதாரங்கள் நம்முடைய படகு, நம்முடைய எல்லாம் நம்முடைய படகு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். யாக்கோபு மற்றும் அவன் சகோதரன் யோவான் அவருடைய தகப்பனாகிய செபேதேயுவோடு கூட படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். படகில் அவர்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு? அடுத்த அவர்களுடைய வாழ்வாதாரங்கள், அவருடைய நன்மைகள், ஆசீர்வாதங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இயேசுவோ அந்த இடத்துல அவர் வரும்பொழுது அவர்களை கண்டு அழைத்தார். வசனம் சொல்லுகிறது, அவர்கள் படகையும் தங்கள் தகப்பனாகிய செபேதேயுவையும் விட்டு அவர்கள் அவருக்கு பின்பாக சென்றார்கள். ஆம் தெய்வ ஜனமே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் நம்முடைய வசதி நிலையிலேயே இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஒரு ஸ்தானத்திலிருந்து நான் இறங்குவதில்லை, எனக்குள்ளதை நான் பற்றி கொண்டிருக்கிறேன், அவைகளை விட்டு நான் வருவதில்லை என்று சொல்லி அவைகளிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறதான அநேகர் உண்டு. விசுவாசிகள் தான், தேவ பிள்ளைகள் தான். ஆனால் தேவனும் வேண்டும் உலகமும் வேண்டும் என்று சொல்லி உலகத்தை பிடித்து கொண்டு, வசதி நிலைகளை பிடித்து கொண்டு, கர்த்தருக்காக எதையும் செய்யாமல் நின்று கொண்டிருக்கிறதான சில நபர்கள் உண்டு. தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் அழைப்பது என்னவென்றால், நீ என்னை பின்பற்றி வா, நீ என்னை பின்பற்றி வா. அப்போ நீ என்னை பின்பற்றி வர வேண்டுமானால் உன் படவையும் உன் தகப்பனையும் நீ விட்டு கடந்து வர வேண்டும். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, ஒருவன் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு தனக்குண்டானவைகளை விட்டு தன் தகப்பனையாவது தன் தாயையாவது தன் சகோதரனையாவது அவனுக்குண்டானவைகளை விட்டு என்னை பின்பற்றி வருவானாக. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவன் அவனுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறதான சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவுக்கு பின்பாக நாம் கடந்து போக வேண்டும். ஆமாங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன்.
மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன். ஆண்டவர் அவங்கள சூஸ் பண்றாரு, தெரிந்தெடுக்கிறார். அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, எப்பா நீ மீன் பிடித்து கொண்டு இருக்கிற, நான் உன்னை மனுஷனை பிடிக்கிறவனா மாற்றுவேன், உன்னுடைய நிலை இது என்று சொல்லி அதில் அகப்பட்டு கொண்டு இருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வா, நான் உன்னை இன்னும் மேலான ஸ்தானத்திற்கு கொண்டு செல்லுகிறேன், இன்னும் மேலான ஒரு வாழ்க்கைக்கு நேராக உன்னை கொண்டு போகிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற படவிலேயே இருந்து விட வேண்டும் என்கிற எண்ணம் அல்ல, அந்த சொகுசிலேயே இருக்க வேண்டும் என்கிற காரியங்கள் அல்ல. எனக்கு இது போதும், இதுல நான் இருந்து விடுகிறேன், இது எனக்கு போதுமானது என்று சொல்லி அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குரியதுதான், ஆனாலும் அவைகளை விட்டு என்னை பின்பற்று, நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன், நான் உன்னை உயர்த்தி வைப்பேன், உன்னை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். இன்றைக்கு எத்தனை பேர் கர்த்தருக்காக நம்ம ஊழியம் செய்கிறோம்? எத்தனை பேர் கர்த்தருக்காக நம்ம ஓடுகிறோம்? ரட்சிக்கப்பட்ட உண்மைதான், வாழ்க்கை என்கிற படகுல ஏறி அமர்ந்துட்டோம் உண்மைதான். ஆனால் இன்றைக்கு அமர்ந்த இடத்திலேயே நாம் இருந்து கொண்டு இருக்கிறோமே. ஆண்டவர் சொல்லுகிறாரேப்பா, நான் உன்னை அழைத்தது இதுல இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, நீ இறங்கி கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும், இறங்கி கர்த்தருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களுடைய சபைகளிலே கிராம ஊழியங்கள் இருக்குமா? போங்க. உங்களுடைய சபைகளிலே திருப்பிரசங்கங்கள் இருக்குமா? போங்க. உங்க சபைகளிலே ஆஸ்பத்திரி ஊழியங்கள் உண்டா? போங்க. நீங்கள் எந்த ஆலயத்தில் எந்த சபையில் இருக்கிறீர்களோ அந்த சபையோடு கூட இணைந்து உங்கள் தகப்பனாகிய ஊழியக்காரன் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அவருக்கு பின் செல்லுங்கள். அது உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். தேவனாகிய கர்த்தர் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவார், மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவார். தேவன் உன்னதத்தில் உங்களை அமர பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற்றப்பட கர்த்தரால் ஆண்டவரே அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு பின்பாக கடந்து வர, இருக்கிற படவில் அமர்ந்து விடாதபடிக்கு படவை விட்டு, தகப்பனை விட்டு, ஆண்டவரே வலைகளை விட்டு இயேசுவுக்கு பின் செல்ல உதவி செய்வீராக. உமக்கு பின்பாக கடந்து வர கர்த்தர் நீர் அவர்களை வைத்திருக்கிற தரிசனங்கள், நோக்கங்கள், திட்டங்களுக்கு நேராய் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு வர உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆம். தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்கள் படவை விட்டு, உங்கள் தகப்பனை விட்டு, உங்கள் வலைகளை விட்டு தேவனை பின்பற்றுங்கள். தேவன் உங்களை தூக்கி நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God bless you, God bless you, God bless you.